புதிய நீதி கட்சியின் சார்பிலேயும் ஏசிஎஸ் மருத்துவமனையின் சார்பிலேயும் 126 மருத்துவ முகாம்களை இதுவரை நடத்தியிருக்கிறோம். நேற்றோடு 90,000 மக்களை இந்த முகாமிலே சந்தித்திருக்கிறோம்.
வேலூர் கிட்ட எல்லாம் தலைவர் ஃபோன் பின்னாடி எடுக்கணும்.
அவருடைய குறைகளை அவர்களுக்கு சேவை செய்திருக்கிறோம். இன்று கூட வேலூரிலே 11
இல்லை, ஃபோன் பின்னாடி எடுக்கணும். எல்லாம் பின்னாடி.
தொரப்பாடியிலும் அந்த இரண்டு நிகழ்ச்சிக்கு சென்று வந்தோம்.
வேலூர் கிட்ட எல்லாம் தலைவர்.
இன்று கூட 9 இடங்களிலே முகாம்கள் நடந்து
இல்லை, நீங்கள் எப்படி நான் தலைவர் பேச ஆரம்பிச்சிடல.
கிட்டத்தட்ட 130 முகாம்களை நெருங்கியிருக்கிறோம்.
AC Shanmugam பேசுகிறேன் சார்.
1 லட்சம் மக்களை இதுவரை சந்தித்து இந்த வாய்ப்பு
AC Shanmugam பேசுகிறேன்.
எங்களால் முடிந்த நேரடியான பணிகளை ஆங்காங்கு மருத்துவ மாத்திரை இவைகளெல்லாம் நாங்கள் கொடுக்கிறோம். தேவைப்படுபவர்களுக்கு MRI, CT scan போன்றவற்றை செய்து கொடுக்கிறோம். அதே போல வேலூரிலே நடந்த முகாமிலே வேலைவாய்ப்பு முகாம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. வேலூர் வேலைவாய்ப்பு முகாமிலே மேடையிலே 650 பேருக்கு வேலை கொடுத்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அலுவலகத்திற்கு வர வைத்து கிட்டத்தட்ட வேலூரிலே 2600 பேருக்கு மேல் வேலை கொடுத்திருக்கிறோம். வேலை வாங்கி கொடுத்திருக்கிறோம். 120 கம்பெனிகள் பங்கேற்றிருக்கிறது. நேற்றைய தினம் குடியாத்தத்திலே 105 கம்பெனிகள் பங்கேற்றார்கள். ஆனால் கிட்டத்தட்ட 2800 பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறோம். நேற்று கிட்டத்தட்ட சுமார் 6000 பேருக்கு வேலை வாய்ப்பை இந்த இரண்டு முகாம்களிலே நாங்கள் வேலூர் இளைஞர்களுக்கு, வேலூர் மாவட்ட இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கிறோம். ஒரு அரசாங்கம் கூட ஒரு நாளிலே 2800 பேருக்கு வேலை வாங்கி கொடுப்பது சாதாரண காரியம் அல்ல. டெக்னோகான்லேருந்து, ஐஃபோனிலேருந்து, MNC கம்பெனியிலேருந்து வந்திருக்கிறார்கள். அதற்கடுத்த வேலைவாய்ப்பு முகாமாக 3ஆம் தேதி ஆம்பூரிலே வேலைவாய்ப்பு முகாம் நடத்த இருக்கிறோம். 10ஆம் தேதி வாணியம்பாடி இஸ்லாமியர் கல்லூரியிலே வேலைவாய்ப்பு முகாம் நடத்த இருக்கிறோம். இறுதி கட்டமாக 17ஆம் தேதி வேலூரிலே மீண்டும் ஒரு வேலைவாய்ப்பு முகாமை 150 கம்பெனிகளோடு நடத்த இருக்கிறோம். இன்னும் மேலும் இரண்டு வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டிருக்கிறது. 3 வேலைவாய்ப்பு முகாம் 3, 3, 10, 17 பிப்ரவரி மாதத்திலே நடத்த இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தி. எங்களுடைய இலக்கு 25,000 இளைஞர்களுக்கு வேலை வாங்கி தர வேண்டும் வேலூர் பாராளுமன்றத்திலே என்று முடிவெடுத்து பணியாற்றுகிறோம். இந்த வேலைவாய்ப்பு முகாம் என்பது சாதாரணமாக அல்ல. கிட்டத்தட்ட நாங்கள் 100 இந்த ஸ்டாஃப்கள் இதில் இணைந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கம்பெனியிலும் ஒரு முறை இரண்டு முறை போய் பார்க்க வேண்டும். என்ன தகுதியிலே வேலை வாய்ப்பு எடுக்கிறார்கள், என்ன படிப்பு வேண்டும், இவர்களை அவரிடம் எத்தனை பேர் அவர்கள் வேலை எடுக்க இருக்கிறார்கள், இவர்களெல்லாம் ஒரு மாத காலம் உழைத்த பிறகுதான் இந்த வேலை வாய்ப்பு விழா ஒரு நாளிலே நடத்த முடிகிறது. ஆகவே அதிலே வெற்றி கண்டிருக்கிறோம். 25,000 இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கடைசி நிகழ்ச்சியாக வேலூரிலே நடத்த இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மெடிக்கல் கேம்பில் வந்து எவ்வளோ பேர் சார் இது பயந்தாங்க, இது பயனடைஞ்சுக்கிறாங்க?
மெடிக்கல் கேம்பில் 95,000 பேர் போனோம். நேற்றிலிருந்து 91 92,000 வந்திருக்கு. இன்னும் இன்னைக்கு 9 கேம்ப் நடக்குது. 1 லட்சத்தை இன்று இரவு 1 லட்சம் மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். வேலூர் கேம்ப், வேலூர் வேலைவாய்ப்பு முகாமில் 5500 பேர் வந்தார்கள். கிட்டத்தட்ட மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னால், ஸ்டேஜிலே 890 பேர் வாங்கியிருக்கிறார்கள்.
கொஞ்சம் தூக்கு.
ஸ்டேஜில் மேடையில் அன்றைய தினமே கிட்டத்தட்ட 2590 பேருக்கு அலுவலகங்களே வேலை பெற்று கிட்டத்தட்ட 2500 800 3430 பேருக்கு வேலூர் முகாமிலே வேலை கிடைத்திருக்கிறது.
நீ இறங்குப்பா.
அதே போல குடியாத்தத்திலே பதிவு செய்தவர்கள் நேர்முக தேர்வுக்கு வந்தவர்கள் 3850, தேர்வானவர்கள் 2270, ஸ்டேஜிலேயே 755 பேருக்கு கொடுத்திருக்கிறோம். மீதி கம்பெனிகள் 172 கம்பெனிகள் வந்திருக்கு. கம்பெனி 172. அது போன்ற ஒரு வெற்றிகரமான ஒரு வேலையை, அரசாங்கம் செய்கின்ற வேலையை ஒரு தனி நபராக இருந்து நாங்கள் அதை வெற்றிகரமாக செய்திருக்கிறோம் என்பதையும், அதே போல என் மண் என் மக்கள் சுற்றுப்பயணம் பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள் நடைப்பயணமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். 1ஆம் தேதி வாணியம்பாடி, ஆம்பூர், குடியாத்தம் 3 தொகுதிகளில் நம்முடைய பாராளுமன்ற தொகுதிக்கு நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அவரை வரவேற்கும் விதமாக குடியாத்தத்திலே 1ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மாபெரும் பொதுக்கூட்டம் புதிய நீதி கட்சி சார்பில் வரவேற்பு பொதுக்கூட்டம் நடத்த இருக்கிறோம். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிக்கிறோம். அதே போல் 2ஆம் தேதி கேவிக்குப்பம், காட்பாடி, வேலூருக்கு வர இருக்கிறார்கள். அதிலே வேலூரிலே புதிய நீதி கட்சி சார்பில் வரவேற்பு பொதுக்கூட்டம் நடத்த முடிவெடுத்திருக்கிறோம். அவருடைய அனுமதியை பாரதிய ஜனதாவிடம் வாங்கியிருக்கிறோம். ஆக மொத்தத்தில் 2 பொதுக்கூட்டங்கள் வரவேற்பு பொதுக்கூட்டமாக புதிய நீதி கட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
சார், அயோத்தி ராமர் கோவில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு விடுமுறை வேண்டும்னு தமிழக அரசு விடுமுறை வேண்டும்னு பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைக்கிறாங்க. புதிய நீதி கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன சார்?
மற்ற மதத்திற்கு கொடுக்கின்ற அங்கீகாரம் இந்து மதத்திற்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு வருத்தம். நேற்று கூட காஞ்சிபுரத்திலே மத்திய அமைச்சர் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற நிகழ்ச்சி அது நாளை ஒளிபரப்பாக, நேரடி ஒளிபரப்பாக இருக்கிறது. ஒரு திருமண மண்டபத்தை ஒட்டி பக்கத்திலே இருக்கின்ற ஒரு தனியார் இடத்திலே நேரடியாக ராமருடைய ராம ஜென்ம பூமியினுடைய கும்பாபிஷேகத்தை நேரடி ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனுமதி கிடைக்கவில்லை என்று எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஆகவே மீனாட்சி இது காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலிலே மாற்றப்படலாம் என்று இருக்கிறது. இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், மக்கள் மீது, குஜராத் மக்கள் மீது அரசு வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் அரசு வைத்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும்.
மாநில அரசு முழுக்க எதிர்பார்க்க சார்.
அயோத்தி வந்து நீங்கள் தான் இருக்க போகிறீங்களா சார்?
இல்லை, நாளை காஞ்சிபுரம் வராங்க. பாரத பிரதமர் வேண்டுகோள், இந்தியா முழுவதும் இது மக்களுக்கு தெரிய வேண்டும், இந்த கும்பாபிஷேகம் நேரடியாக வர வேண்டும் என்று மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர் காஞ்சிபுரத்திற்கு வருகிறார்கள். டெல்லியிலே போகும்போது பாரத பிரதமர் முன்னிலையிலே பாரத பிரதமர் ஆங்காங்கு ஒவ்வொரு பகுதிக்கு சென்று இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். ஆகவே பாரதத்தினுடைய நிதி அமைச்சர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நிர்மலாஜி அவர்கள் காஞ்சிபுரத்திற்கு வருகிறார்கள். என்னையும் அழைத்திருக்கிறார்கள். ஆகவே நிதி அமைச்சரும் புதிய நீதி கட்சி தலைவரும் காஞ்சிபுரத்தில் பங்கேற்கிறார்கள்.
சார், டிஎம்கே மாநாடு
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக வேண்டும். அது இப்போது நடப்பதற்கு சாத்தியமில்லை. ஏன்னு சொன்னால் பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்திலே, மூன்றாவது வாரத்திலே தேர்தல் 7 கட்ட தேர்தல் அறிவிப்பு வர இருக்கிறது. ஆகவே தேர்தல் அறிவிப்பு வந்தால் எந்த நிகழ்ச்சியும் செய்ய முடியாது. ஆகவே அது தேர்தலுக்கு பிறகுதான் அந்த பிரச்சனையை கையாள வேண்டும்.
சேலத்தில் நடந்த திமுகவினுடைய பிரம்மாண்ட மாநாடு பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? சேலத்தில் நடக்கிற திமுக இளைஞரணி மாநாடு பற்றி.
நன்றி, வணக்கம்.